அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியடைந்துள்ளது. அமெரிக்கா விசா கட்டண உயர்வு காரணமாக இந்திய பங்குச்சந்தை இரண்டாவது நாளாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அமெரிக்காவில் H-1B visa கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருப்பது இந்திய ஐடி நிறுவனங்களையும் ஊழியர்களையும் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகியது. இதன் எதிரொலியாக இந்திய பங்குச்சந்தைகளில் ஐடி நிறுவனங்களின் பங்குகள் கடும் சரிவை கண்டுள்ளது. இன்றைய வர்த்தகம் தொடங்கியது முதல் இந்திய பங்குச்சந்தை சரிவுடன் காணப்பட்டது. இதனிடையே அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வரலாறு காணாத வீழ்ச்சியடைந்துள்ளது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 46 காசாக உள்ளது. 50% வரி விதிப்பு மற்றும் தொடர்ந்து வெளியேறும் அந்நிய நிதி ஆகியவை ரூபாய் மதிப்பு சரிய காரணம் என பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். மேலும் தங்கம் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் ரூபாய் மதிப்பு சரிவால் தங்கம் மேலும் உயர வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் தங்கள் தாயகத்திற்கு பணம் அனுப்பினால் அதிக லாபங்களை ஈட்டிக் கொள்ளலாம். அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸானது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 24 ரூபாய் 04 காசாக இருக்கிறது. இதேபோன்று ஒமானில் உள்ள ஒரு ரியால் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 230 ரூபாய் 90 காசாக இருக்கிறது. பஹ்ரைனில் உள்ள ஒரு தினார் ஆனது இன்றைய நிலவரப்படி 235 ரூபாய் 50 காசாக இருக்கிறது. குவைத்தில் உள்ள ஒரு தினார் ஆனது இன்றைய நிலவரப்படி 230 ரூபாய் 79 காசாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு ரியால் ஆனது இன்றைய நிலவரப்படி 23 ரூபாய் 67 காசாக இருக்கிறது. கத்தாரில் உள்ள ஒரு ரியால் ஆனது இன்றைய நிலவரப்படி இந்திய மதிப்பிற்கு 24 ரூபாய் 39 காசாக இருக்கிறது.